தமிழ் சினிமாவின் முன்னணி இயக்குனரான lokeshkanagaraj தற்போது ரஜினியின் coolie படத்தை இயக்கி வருகிறார். இந்த படத்திற்கு பிறகு அவருடைய லைன் அப்பில் Kaithi two, Vikram return, Rolex ஆகிய படங்கள் இருக்கிறது. இந்த நிலையில் சமீபத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர் coolie படத்திற்கு பிறகு சிறிது பிரேக் எடுக்கப் போகிறதாகவும் கூறினார். ஏனென்றால் ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்து மன அழுத்தம் ஆகிவிட்டது. எனவே சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் வேலையை தொடங்குவேன் என்று கூறியிருந்தார். அதோடு முன்பு ஒரு பேட்டியில் அடுத்து ஒரு பத்து படங்கள் தான் இயக்குவேன் என்று கூறியிருந்தார். அதே போல சில படங்களை இயக்கிவிட்டு டைரக்ஷனுக்கு எண்ட் கார்டு போட்டுவிட்டு ஹீரோ அவதாரம் எடுக்க இருக்கிறார். ஏற்கனவே நடிகை ஸ்ருதிஹாசனுடன் இணைந்து ஒரு பாடலில் லோகேஷ் நடித்திருந்தார். இது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. மேலும் லோகேஷ் ஹீரோவாக நடிக்கும் முதல் படத்தை சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்க இருக்கிறது. ஏற்கனவே இவர் தற்போது இயக்கி வரும் coolie படத்தையும் சன் பிக்சர்ஸ் தான் தயாரிக்கிறது. இந்த படத்திற்கான கிளிம்பஸ் வீடியோவை தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டிருந்தது. அதோடு லோகேஷ் படத்தை இயக்கும் இயக்குனர் யார் என்ற எதிர்பார்ப்பும் நிலவி வருகிறது. ஏனென்றால் மாஸ் இயக்குனராக தமிழ் சினிமாவில் வலம் வரும் லோகேஷ் ஹீரோவாக நடிக்கிறார் என்றால் அவரை யார் இயக்குவார் என்ற ஆர்வம் இருக்கத்தானே செய்யும். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.